ஓகே, பையன் பேர் வந்து முகமது அஷ்வக்கு. இதுக்கு முன்னாடி நம்ம பையன் வந்து கதை சொல்லி வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம் இந்த சேனலில் ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி. இப்போ மறுபடியும் வந்து நானாகவே இன்னொரு கதை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி தம்பி ரொம்ப ஆர்வமாக வந்திருக்காரு. ஸோ அதனால தான். இன்னொன்று, போன வாட்டி வந்து நம்ம இங்கே பக்கத்தில் உட்காந்துருந்தோம். ஸோ இந்த வாட்டி வந்து சப்போர்ட்டே இல்லாமல் அவனாக கதை சொல்ல விடலாம், அட்லீஸ்ட் அது ஃப்யூச்சரில் வந்து ஒரு க்ரௌடுக்கு முன்னாடி நின்று ஒரு ஏதாச்சும் ஒரு ஸ்பீச் கொடுக்கும்போது அது அவனுக்கு இது வந்து கொஞ்சம் ஒரு தொடக்கமாக இருக்கும் அப்படின்ற ஒரு பிளான்னால தனியாக நீயே உட்காந்து கதை சொல்ல, நான் அந்த பக்கத்து போயிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். என்ன நீயே உட்காந்து சொல்லிடுவீல? இந்தா ஸ்டார்ட் பண்ணு.
என் பேர் அஸ்வாக். நான் ஒய்எம்சிஏ ஸ்கூல்லேருந்து படி ஒய்எம்சிஏ ஸ்கூலில் படிக்கிறேன். வயசு வந்து எட்டு. நான் இப்போ சொல்கிற கதை பேர் வந்து முயல் கதை, சி பூனை கதை.
போன கதை.
ரெண்டு பூனை இருந்துச்சாம். அதில் ஒரு பூனைக்கு மட்டும் அது ரொம்ப அறிவாளியாக இருக்குமா. அதில் வந்து அந்த பூனைக்கு வந்து எலியை சாப்பிடணுன்னு ரொம்ப நாள் ஆசையாம். அதனால் இது ட்ராப் போட்டு பிடிக்கணும்னு அப்படின்னு சொன்னாங்களாம், நினச்சிச்சாம். அப்போ வந்து ஃபுட்பால் கிரவுண்டுக்கு போய் அந்த வலையை வந்து எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது ஒரு எலி போயிட்டு இருந்துச்சாம். அது மேலே தூக்கி வீசும்போது எலி மாட்டிக்கிச்சாம். அதையும் கடிச்சு சாப்பிட்டு சாப்பிட்ருச்சாம்.
ஸோ இந்த கதை என்ன சொல்ல வர்றியா?
அவ்வளோதான். இதில் வந்து ரொம்ப அறிவாளியாக இருக்கணும்.
ஆ, என்ன தெரிஞ்சு இந்த கதையை வச்சு உனக்கு?
எனக்கு இதில் தெரிஞ்சு
ரொம்ப சொல், ரொம்ப அறிவாளியா இருக்கணுமா?
அறிவாளியாக இருக்கணும்.
ஓகே, அடுத்த ஏதாவது கதை வச்சிருக்கியா? ஆ, எக்ஸாம் முடிச்சுட்டு வந்து பொறுமையாக சொல்றியா அடுத்த கதையில?
அடுத்து ம்
ஓகே, நன்றின்னு சொல்லி முடிச்சிரு. நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் வேற கதை பார்க்கலாம்.
நன்றி.